உலக ஸ்ட்ரென்த் லிப்டிங் போட்டியில் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் பதினேழு பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். தாய்லாந்து நாட்டில் உள்ள பட்டாயா நகரில் பன்னிரண்டாவது உலக ஸ்ட்ரென்த் லிப்டிங் போட்டி ஜூலை மாதம் பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற்றது. இப்போட்டியில் இந்தியாவின் சார்பாக தமிழ்நாடு மாநிலத்தின் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு பதினேழு பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். இதில் Selvaraj master, R Yuvaraj master, Y Thennarasi master, Shanmugaraja senior, Preethi Siva Picham, Raghava Anandam master, S Radha master, S Dharnish ஆகிய அனைத்து வீரர் வீராங்கனைகளும் போட்டியில் பங்கு பெற்று பன்னிரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, மூன்று வெண்கலம் என மொத்தம் பதினேழு பதக்கங்களை வென்றுள்ளனர். மேலும் நாற்பது வயதிற்கு மேற்பட்ட மாஸ்டர்ஸ் பிரிவில் ஆர் யுவராஜா வலிமையான மனிதன் பட்டத்தை வென்றார். இவர் தொடர்ந்து நான்காவது முறையாக இந்த பட்டத்தை வென்று நம் தாய் திருநாட்டிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். இவர்களுக்கு தமிழ்நாடு ஸ்ட்ரென்த் லிப்டிங் சங்கத்தின் தலைவர் திருமதி சுமதி அன்பரசு, செயலாளர் S Jayaraman, C Selvaraj, technical committee V K Power Palani ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். டி நகர் ஸ்ரீ மாங்கி சந்த் பண்டாரி ஜெயின் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வரும் எஸ் தர்னிஷ் தங்கப்பதக்கம் வென்றதற்காக பள்ளியின் சார்பில் தாளாளர் பிரதீக் கோடியா, பள்ளியின் செயலாளர் பியூஸ் பண்டாரா, தலைமை ஆசிரியை பி சப்தகிரி ஆகியோர் இப்பள்ளி மாணவருடன் பதக்கம் பெற்ற அனைவரையும் அழைத்து சிறப்பு செய்து கௌரவித்தனர்.
Mangichand Bhandari School congratulates all the winners of the weightlifting competition held in Thailand, and especially one student, Dharnish, who has won two gold medals and one silver medal. It is a pride for our school, and I wish him, wish all the participants many more success in the future years. Thank you.
வணக்கம். ஸ்ரீ மாங்கிச்சந்த் பண்டாரி மேல்நிலைப் பள்ளி சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் வேர்ல்டு லெவலில் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி மெடல்ஸை வாங்கின எல்லாருக்கும் எங்கள் மாங்கிச்சந்த் பண்டாரி ஜெயின் ஹையர் செகண்டரி ஸ்கூல் சார்பாக மிகுந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ் நிகழ்வு. இது எங்கள் பள்ளியில் அரங்கேறுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, தார்னிஷ் எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து ரெண்டு கோல்டு மெடல் அண்ட் வர் ஒரு சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்காரு. எங்களுடைய முன்னாள் மாணவியான எஸ் கோபிகா அவங்களும் இன்னைக்கு இந்த பாராட்டு விழாவில் கலந்துருக்காங்க. அவங்களும் வந்து ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் நிறைய நேஷ்னல் லெவல் அவார்ட்ஸ்லாம் வின் பண்ணியிருக்காங்க. இவங்களை எல்லாரையும் இன்னைக்கு இன்னைக்கு பாராட்டுறதுல எங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது. எங்கள் எல்லார் சார்பிலையும் அவங்க எல்லாருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறோம். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, ரெண்டு பேருமே தார்னிஷ் அண்ட் கோபிகா ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்களுங்கிறதே அவங்க வந்து படித்தது இங்கே எஸ்எஸ் ஜெயின் எஜுகேஷ்னல் சொசைட்டியை சார்ந்த பள்ளிகள்லேயே தான் படித்து இந்த அளவுக்கு ஒரு சாதனையை படிச்சிருக்காங்க அப்படின்னும் போது எங்களுக்கு எல்லாமே அது ஒரு பெருமை மிக்க தருணமாக இருக்கிறது. எல்லார் சார்பிலும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. இதில் கோபிகா பற்றி இன்னும் முக்கியமாக குறிப்பிடணும் அப்படின்னு சொன்னால், எம்ஐடியில் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்க்கு இந்த வாட்டி அவங்களுக்கு நுழைவு கிடச்சிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அவங்க அங்கே ஜாயின் பண்ண போகிறாங்க. எங்களுடைய மாணவி மாணவி அங்கே அவங்களுக்கு நுழைவு கிடச்சிருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமையையும் நாங்கள் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு பலனையும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத அவங்க நிரு நிரூபிச்சிருக்காங்க. எங்களுடைய இன்னொரு ஸ்டூடெண்ட் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்த ராம் பிரசாத் அவருக்கும் வந்து அங்கே நுழைவு கிடச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் கூட இந்த தருணத்தில் நாங்கள் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. திரு செல்வராஜ் அவர்களுடைய குடும்பம், பெரிய மகள் கோபிகா, இளைய மகன் தார்னிஷ், மூணு பேருமே வந்து ஸ்போர்ட்ஸில் இந்த ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் ஒண்டி இல்லாமல் ஸ்கேட்டிங்லேயும் சாதனை படைச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க வேண் தக்க விஷயம். நன்றி.
தர்ணேஷ் ரெண்டு பேருமே அவங்க ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இதே connected society S S Jain educational சொசைட்டிக்கு இன்னொரு ஸ்கூல் இருக்குது, அது தாராச்சந்த் கலடா ஜெயின் வித்யாலய். அதில் படித்து இங்கே ஃபர்தர் படிக்கிறாங்க ஹை ஸ்கூலில். அவங்களுக்கு இந்த ஸ்கூல்லேயும் ரொம்ப நம்பிக்கை இருக்கிறதுனால அதே ஃபேமிலியிலேருந்து ஒரே ஸ்தாபனத்தில் இருக்கிற ஸ்கூல்ஸில் படிக்கிறதுக்கு ரொம்ப thanks சொல்கிறோம் நாங்கள். அதே போல் அவங்க என்கரேஜ் பண்ணியிருந்தோம் நம்ம, அந்த என்கரேஜ்மெண்ட்னால அவங்களுக்கு முன்னேற்றம் வருது, அதே தான் நாங்கள் சொல்வோம். அதே போல் அவங்க ஃபேமிலிலேயும் எல்லாருக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், இங்கே பசங்க படிக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வராஜ். ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் அசோசியேஷனோட பொருளாளர், தமிழ்நாடு ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் சங்கத்தோட பொருளாளர். தலைவர் வந்து சுமதி அன்பரசு, செயலாளர் ஜெயராமன் சார். இவங்களால் இப்போ வர முடியல. இந்த அசோசியேஷன் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரன்னிங் பண்ணுறோம். தமிழ்நாடு நேஷ்னல் லெவல்னு பார்த்தா முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இந்த கேம் வந்து ஒலிம்பிக்கில் ரிஜிஸ்டர் ஆகலே தவிர மற்ற ரிஜிஸ்டர் எல்லாமே இருக்குது. ஒலிம்பிக் லெவலில் நமக்கு ஆகணும்னா முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு கண்ட்ரி வரணுன்றாங்க. இப்போ நடந்தது தாய்வானில் நடந்தது, பட்டையாவில் பதினோரு கண்ட்ரி தான் வந்திருக்கு. முப்பத்தஞ்சு கண்ட்ரி என்ட்ரி வந்ததுன்னா நமக்கு ஒலிம்பிக்கில் ரெகக்னேஷன் பண்ணிவிடுவாங்க. இப்போ இருக்க கவர்மெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் என்னென்னா, இப்போ அதர் கேம்ஸ் வந்து உள்ளே ரிஜிஸ்டர் ஆகாததுக்கு கொஞ்சம் ஊக்கப்படுத்துனாங்கன்னா, இப்போ நாங்கள் எட்டு பேர் தான் போயிருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம இதில் ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்காங்க தமிழ்நாட்டிலேயே. அவங்களுக்கு ஃபண்டு வராதனால தான் போக முடியல. இப்போ என் பையன் வந்து ஸ்கூல் சப்போர்ட் பண்ணிச்சு, வெளியில் கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணாங்க. அதேமாதிரி வெளியிலேருந்து வரவங்களுக்கும் கொஞ்சம் ஸ்பான்சர் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்தது. இன்னும் வந்ததுன்னா இந்த கேம் இன்னும் நல்லா பப்ளிசிட்டி ஆகிடும். அதேமாரி இப்போ கவர்மெண்ட்டை நம்ம கேட்குறது என்னென்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கோம். லாஸ்ட்டாக நாங்கள் கிர்கிஸ்தான் போயிட்டு வரும்போது ரெண்டு பேர் தான், நானும் என் பொண்ணு கோபிகாவும் போயிட்டு வந்தோம். வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரை பார்த்தோம். அப்போ வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி சார் அப்போ இல்லை, அவர் வேறு மினிஸ்டர் இருந்தனால அவருக்கும் லெட்டர்லாம் கொடுத்தோம். ஓகே பண்ணுற டைமில் நின்றுச்சு. இப்போ நம்ம போயிட்டு வந்த எட்டு பிளேயரில் பன்னெண்டு கோல்டு, ரெண்டு சில்வரு, மூணு பிரான்ஸு. இதுவே பெரிய விஷயம். எல்லாருமே மெடல் அடிச்சிருக்கோம். இப்போ நம்ம கேட்குறது என்னென்னா, ஸ்போர்ட்ஸுக்கு வந்து இன்னும் கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எங்களுக்கும் பண்ணால் இன்னமும் நல்லா பண்ணலாம். அதேமாரி என் பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஃபுல்லாக ஜெயின் ஜெயின் ஸ்கூல் ஃபுல்லாகவே சப்போர்ட்டு. அதேமாரி எம்எல்ஏ, இந்த தொகுதி எம்எல்ஏவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு, கவுன்சிலரு. அதேமாரி எங்கள் இதில் ஸ்ரீராமன்ட்டு ஒருத்தர் இருக்கார், அவர் காங்கிரஸில் இருக்கார், ஸ்கூல் வச்சுருக்காரு. இதுமாரி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறவங்களும் இருக்காங்க. கவர்மெண்ட்டை மட்டுமே நம்ம நம்பினா எதுவுமே கிடைக்காது. இப்போ எங்களுக்கு மட்டுமே நான் சப்போர்ட் பண்ணி கேட்கல, அதர் அடுத்து வந்து வர பசங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கவர்மெண்ட்டே நம்பக்கூடாது. அதர் தொழிலதிபர் மற்றவங்க யாராவது சப்போர்ட் பண்ணாங்கன்னா மற்றவங்க எல்லாருமே போயிட்டு வரலாம். இப்போ இது தாய்வான் நாட்டில் வந்து பதினாறுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் போட்டி நடந்தது. பதினோரு கண்ட்ரியில் இந்தியா சார்பாக நூற்றி அஞ்சு பேர் கலந்துக்கிட்டோம். நூற்றி அஞ்சு பேரில் நூற்றி எட்டு நூற்றி தொண்ணூத்தெட்டு மெடல் அடிச்சிருக்கோம் நம்ம மொத்தத்துக்கு. தமிழ்நாடு பதினா பதினேழு மெடலு. அதுமாரி நம்ம இன்னும் சப்போர்ட்டு பண்ணாங்கன்னா நம்ம தமிழ்நாடு சார்பாக இன்னும் நிறையா வாங்கலாம். இன்னும் மேல் மேலும் வரணுன்னா எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்.
நன்றி, வணக்கம். Sub First எடுத்த உடனே ஃபைனான்ஸ் தான் ஃபைனான்ஸு தான் எடுத்தோம்.
Financial support.
ஏன்னா ஒரு ஒரு நேஷ்னல் போகிறதுனா கூட ஐம்பதாயிரரூவா வேணும். இன்டர்நேஷ்னல் போகணுன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒன்றரை லட்ச ரூபா தேவைப்படுது. இப்போ நாங்கள் போயிட்டு வந்தது ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா ஆகுது. அப்படின்னும்போது கஷ்டப்படுறவங்க வந்து இந்த கேமை பொறுத்த வரைக்கும் கஷ்டப்படுறவங்க தான் செய்கிறாங்க. கிரிக்கெட்டோ மற்றதுக்கெலாம் நல்லா ஸ்பான்சர் வருது. இதுக்கு வந்து ஸ்பான்சருன்றது போன உடனே கிடைக்கவே கிடைக்கிறதில்ல. ஒரு இதை ஒருத்தர்கிட்ட போனால் இருக்குது இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பத்து வாட்டி ஆள் கொடுத்தா தான் உண்டு. அப்போ அவங்க அந்த இதுலேயே மூமெண்ட்டில் போகும்போது அவங்க அடுத்து போகிறதுக்கே தயங்குறாங்க. அடுத்து இது வந்து ஒருத்தர் வந்து நேஷ்னல் வின் பண்ணோடனே அவங்க சப்போர்ட் பண்ணிட்டாவே இன்டர்நேஷ்னல் போயிட்டு வரலாம். இப்போ என் பையனை இப்போ லாஸ்ட்டாக அவனுக்கு வந்து பதினாலு வயசு, நேஷ்னல் கூப்பிட்டு போகும்போது ஃபிஃப்த்து பொசிஷனில் வந்தாப்புல. அப்போ செலெக்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ நான் கூப்பிட்டு போனதுனால அவன் மெடல் பண்ணான். இப்போ அவன் ஈக்குவலில் இன்னும் பண்ணுறவங்களாம் ஆள் இருக்காங்க. ஆனால் அந்த போனதுலேயே வெயிட்டு கம்மின்னு பார்த்தா அவன் தான் முப்பத்தி நாலு கிலோ. முப்பத்தி நாலு கிலோவில் அவன் போட்ட வெயிட்டு வந்து ஆக்ட் லிஃப்ட்டில் எண்பத்தி ஏழரை கிலோ, கரில் வந்து இருபது கிலோ போட்டிருக்கான், நூற்றி ஏழரை கிலோ. அவன் பாடி வெயிட்டோட கணக்கு பார்க்கும்போது மூணு மடங்கு ஆகிடுது. இப்போ எங்கள் டீமில் வந்து இவங்க வந்து வாய் பேச முடியாது, காது கேட்காது. ஃபஸ்ட் டைம் வந்து மூணு கோல்டு ஒரு பிரான்ஸ் மெடல் அடிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் வந்ததுன்னா இன்னும் நிறையா இருக்கும். அவங்க வந்து நார்மல் இதில் வந்து அவங்க அந்த அந்த கேட்டகரியிலே பண்ணல, நார்மல் இதில் செஞ்சு மூணு கோல்டு ஒரு பிரான்ஸ் அடிச்சிருக்காங்க. அதுவே பெரிய விஷயம். அது அவங்க அப்பாவும் வந்து ரெண்டு கோல்டு. அதேமாரி மாஸ்டர் பீரியடில் மாஸ்டர் ஒனில் வந்து யுவராஜன் இருக்கார். அவர் வந்து ரெண்டு கோல்டு ப்ளஸ் ஸ்ட்ராங் மேன். இந்த கப்பு வந்து அவர் தான் அடிச்சிருக்காரு மாஸ்டர் இதில் ஸ்ட்ராங் மேன்ட்டு. எங்களுக்கே இப்போ நாலு கப்பு வர வேண்டியது, எல்லாருமே அந்த ரெண்டரை கிலோவில் தான் மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா இதே நாலு கப்பு நமக்கு வந்திருக்கும். அது இதுக்கு என்னென்னா நமக்கு தேவையான ஃபுட்டு எல்லாமே இருந்தால் தான் நமக்கு அந்த பவர் வரும். அப்படின்னும் போது சப்போர்ட்டுன்னு போது நம்ம கவர்மெண்ட்டை மட்டுமே நம்பிகிட்டு இருக்கக்கூடாது. இப்போ என் பொண்ணுக்கு வந்து ஸ்கேட்டிங்கில் நேஷ்னல் லெவல் இன்டர்நேஷ்னல் வரைக்கும் போய் போகல, டச்சில் போயிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மெரிட்டில் எம்ஐடி காலேஜில் காலேஜுக்கு காலேஜுக்கு வந்து எழுநூற்றி முப்பது பாயிண்ட்டு ஏழாவது ரேங்க்கில் வந்தாங்க. ஸ்கூல்லேருந்து சப்போர்ட் பண்ணனால தான் அவ்வளவும் பண்ண முடிஞ்சுது. இப்போ அந்த இன்ஜினியரிங் சேர்க்குறது எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. இப்போ பையன் என்னென்னா அவ்வளோ அவன் என் ப அக்காவை பண்ணுறதை பார்த்து அவனும் மோட்டிவேட் பண்ணி தான் இவ்வளவும் அவன் போடுற அந்த வீடியோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த எண்பத்தி ஏழரை கிலோ முடியல, ஆடியன்ஸோட சப்போர்ட்டை பண்ணி அவன் இழுத்தான். அப்போ அந்த வெயிட்டில் இழுக்கும்போது இன்னும் போக போக அவனுக்கு அதிகமான சப்போர்ட் வரும். அப்போ நம்ம சப்போர்ட் வேணும்னா கம்பல்சரி கவர்மெண்ட்டை மட்டுமே நம்ப முடியாது. ஸ்கூல் நல்லா சப்போர்ட் பண்ணுறனால தான் நம்ம இவ்வளவும் பண்ணுறோம். ஏன்னா அவனுக்கு மிட்டம் டெஸ்ட் இருந்தது, அதெல்லாம் கட் பண்ணி தான் வந்தான்.
அதனால் நமக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி தான் கேட்குறேன். இப்போ நான் எங்கள் இதுக்கு மட்டும் கேட்கல, அடுத்து வரவங்களுக்கு சப்போர்ட்னா ஃபைனான்ஸ் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஸ்கூலில் வந்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கு தேவையான இதை வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னும் போது வர முடியும், இல்லைன்னா வரவே முடியாது.
நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முறை வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கேன். ஸோ நாலு முறை வேர்ல்டு ஸ்ட்ராங் மேன் டைட்டில் பண்ணியிருக்கேன். ஸோ நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமுக்கான அங்கீகாரம் கேட்குறோம். ஃபஸ்ட்டு இந்த கேம் அங்கீகாரம் கொடுத்தாலே கவர்மெண்ட் தானாக ஸ்போர்ட்ஸில் எல்லாமே சப்போர்ட்டை பண்ணும். இது விஷயமா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரியை மீட் பண்ணி லெட்டர் கொடுத்துருக்கோம், கவர்னருக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கோம், முதலமைச்சர் கையிலேயே லெட்டர் கொடுத்துருக்கோம், போன வாரம் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கையிலேயே லெட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ நாங்கள் எங்கள் சைடில் எல்லாமே ப்ரொசஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம், தவிர கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் எங்களுக்கு கிடைக்கல. ஸோ ஒரு ஒரு காம்படிஷனுக்கும் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்ச ரூபாய் நாங்கள் செலவு பண்ணிட்டு போகிறோம். ஸோ அந்த ஊக்கத்தொகையாவது எங்களுக்கு திரும்பி கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட் போதும் தான் நாங்கள் கேட்குறோம். ஸோ நாங்கள் சொல்கிறத கவர்மெண்ட் செவி கொடுத்து கேட்டாலே நாங்கள் என்ன சொல்ல வரோன்றது கவர்மெண்ட்டுக்கு தெரியும். தொடர்ந்து நாங்கள் நாலு வருஷமாக வேர்ல்டு வின் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாலு வருஷமாக ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நாலு வருஷமாக சிஎம் கையில் மனு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கவர்மெண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு வரல. பக்கத்து மாநிலத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க, பயிற்சி பண்ணுறதுக்கே ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் எங்கள் கை காசு போட்டு போய் வின் பண்ணிட்டு வந்தோம். கவர்மெண்ட்லேருந்து ஒரு பாராட்டு கூட எங்களுக்கு இல்லை. ஸோ வேர்ல்டு சாம்பியன் அப்படின்னு நாங்கள் பெருமையாக சொல்ல முடியுதே தவிர அதுக்கான அங்கீகாரம் கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு வரல. ஸோ இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ போய் இப்போ வின் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ஹரியானா ஹரியானா
மறுபடியும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மீட் பண்ணுறதுக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முறையாவது கவர்மெண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஹரியானா சார்.
அதே மாதிரி பக்கத்தில் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் ஒரு ஒரு விளையாட்டு வீரருக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் பயிற்சி பண்ணும்போதே கவர்மெண்ட் கொடுத்து சப்போர்ட் பண்ணுது. உத்தரப்பிரதேசில் ஒரு பையன் என் கூட பிரான்ஸ் மெடல் பண்ணார். அவருக்கு போன பேட்டியிலே நான் சொல்லியிருந்தேன். உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் அவருக்கு போலீஸில் எஸ்ஐ போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. பிரான்ஸ் மெடல் பண்ணவருக்கு. நாங்கள் கோல்டு மெடல் பண்ணியிருக்கோம், ப்ளஸ்ஸு ஸ்ட்ராங் மேன் டைட்டில் பண்ணியிருக்கோம், ஹையஸ்ட் டோட்டல் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் இதுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லைன்றது தான் எங்களுக்கு வருத்தமே. ஸோ இந்த முறையாவது கவர்மெண்ட் எங்களுக்கு கொஞ்சம் இப்போது நாங்கள் வந்து சொசைட்டி ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் சார். இது ஒலிம்பிக்கில் ரிஜிஸ்டர் ஆயிருந்தால் ஸ்போர்ட்ஸ் ஆக்டில் இங்கே வந்திருக்கோம். ஸோ இது விஷயமா நாங்கள் ஆல்ரெடி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மீட் பண்ணோம், ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி மீட் பண்ணி நேரு ஸ்டேடியத்திலே மனு கொடுத்துருக்கோம், மெயில் அனுப்பிச்சிருக்கோம், கவர்னருக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கோம். போன வாரம் பெரம்பூரில் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கையிலேயே நானே லெட்டர் கொடுத்தேன். ஸோ ஒரு வாரத்தை உங்களுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம்னு சொன்னார், இன்ன வரைக்கும் வரல. ஸோ நாங்களும் காம்படிஷன் முடிச்சு வின் பண்ணிட்டும் வந்துட்டோம். ஸோ இந்த பேட்டியை பார்த்துட்டாவது கூப்பிடுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் நேஷ்னல் நடத்துறதுக்கும் பர்மிஷன் கேட்டிருக்கோம்.
Thank you. இந்த இந்த ஆண்டு இல்லை அடுத்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய போட்டி இல்லை சர்வதேச போட்டி சென்னையில் நடத்துறதுக்கான பர்மிஷனும் கேட்டிருக்கோம். ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாமல் அதை நாங்கள் பண்ண முடியாது. ஸோ அது கவர்மெண்ட் சப்போர்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் நாங்கள் தேசிய அளவு இல்லை சர்வதேச அளவு போட்டி இங்கே நடத்துவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து சிக்கிம் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து தமிழ்நாடு கேட்டிருக்கோம். கேட்டிருக்கோன்னா எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக எங்களால் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நாங்கள் தமிழ்நாடு சார்பாக நடத்துகிற போட்டி எல்லாமே குறைஞ்சது ஒரு ஐநூறு பேருக்கு மேலே வராங்க என்ட்ரி. அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் நேஷ்னல் நடத்திடுவோம்.
நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் எல்லாமே நடத்தலாம்.
கவர்மெண்ட் சப்போர்ட் மட்டும் பண்ணால் போதாது, ஊடகங்கள் நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ இது அப்படியே ஒரு சின்ன ஒரு பேட்டி தானே அப்படின்னு சொல்லி விடாமல் இதை கவர்மெண்ட் பார்க்குற அளவுக்கு நீங்கள் கொண்டு போனால் தான் எங்களுக்கு நீங்கள் பண்ணுற பெரிய உதவியாக இருக்கும்.
ஸோ இப்போ இங்கேருந்து போனீங்க, போகும்போது அதுக்கு வேண்டிய பர்மிஷன் அது இது எல்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்டீங்களா?
சார் எல்லா பர்மிஷனும் சார் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் ஆக்டில் வராதனால சொசைட்டி ஆக்ட் தான்.
சொன்னீங்களா?
ஸோ சொசைட்டி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கிட்ட நாங்கள் போகிறத சர்க்குலர், செலெக்ஷன் லெட்டர் எல்லாத்தையும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கையிலேயே கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கையில் கொடுத்துட்டு தான் நாங்கள் அந்த காம்படிஷனுக்கு போனோம்.
ஆல்ரெடி அந்தந்த அந்தந்த தொகுதி எம்எல்ஏ, இப்போ நான் டி நகரில் இருக்கோம், எங்கள் எம்எல்ஏவுக்கு தெரிவிச்சிருக்கோம். அவர் வந்து பெரம்பூரில் இருக்கார், அவர் அங்கே தெரிவிச்சிருக்காரு.
பெரம்பூர் நான் எங்கள் பெரம்பூர் தொகுதி எம்எல்ஏக்கு ஆர் டி சேகர் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் சைடில் நாங்கள் என்னெல்லாம் ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ கவர்மெண்ட்டுக்கு எல்லா சைட்லையும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ கவர்மெண்ட் இதை திரும்பி பார்க்கணும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இந்த
இப்போ எஸ்டிஏடி வந்து எஸ்டிஏடி உங்களை அங்கீகரிக்கல.
அது இன்னும் வரல.
இன்னும் வரல சார்.
எங்கள் அதாவது தமிழ்நாடு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, நேஷ்னலு இன்டர்நேஷ்னல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது. ஒலிம்பிக்கில் வரணுன்னா இப்போ பதினோரு நாடு வந்திருக்கு. ஹையஸ்ட்டு பதினேழு நாடு இது வரைக்கும் கலந்துருக்காங்க.
எஸ்டிஏடி பற்றி கேட்குறேன்.
இல்லை இல்லை இது உள்ளே வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்துடும். முப்பத்தஞ்சு நாடு கம்பல்சரி வந்ததுன்னா ஒலிம்பிக்கில் வந்து வந்துடும். அப்படி வரும்போது ஸ்கூல் கேம்லேருந்து எல்லாமே வந்துடும். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருக்க கவர்மெண்ட் இருக்கும்போது அவங்க கொடுத்துருக்காங்க நேஷ்னலில், அவங்களுக்கு பணமும் கட்டியாச்சு. அவங்களது மாறும்போது இது அப்படியே மாறிடுச்சு. எதுவுமே ஒவ்வொன்றும் ஸ்டெப் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸ்கூல் கேமில் வந்துடுச்சாவே உங்களுக்கு கேஷ் அவார்டு வந்துடுது. ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா கோல்டு, கோல்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா, சில்வருக்கு ஒன்றரை லட்ச ரூபா, பிரான்ஸுக்கு ஒரு லட்ச ரூபா தராங்க.
சிஎம் டிராஃபில ஒரு கேம் இல்லைல்ல?
சார் கேம் வரல.
இன்னும் வரல.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் பண்ணுறவங்களுக்கு மூணு கோடியும், சில்வர் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு கோடி, பிரான்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கோடி ரூபா சொன்னார். அதர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எந்த கேம் இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணாலும் அவங்களுக்கு இருபது லட்ச ரூபாய் கேஷ் அவார்ட் சொன்னார். ஆனால் இது அதர் கேம் தான் வருது. நாங்களும் இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் வின் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். இன்னும் எந்த சப்போர்ட்டும் வரல.
அது வரையும் தொடர்ச்சியாக மெடல் அடிச்சுக்கிட்டு தான் வரோம். எங்களுக்கு நான்.
கண்டினியூவாக எங்கள் சைடில் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லைன்றது தான் எங்களுக்கு ஒரு வருத்தமே.